திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். அமெரிக்கா தேசத்தில் அடிக்கடி நடைபெறுகிற துப்பாக்கி சூடு சம்பவங்களை நாம் தொடர்ந்து கேள்விப்பட்டு வருகிறோம். இது நிமித்தமாக உண்டாகிற பலி எண்ணிக்கைகளும் அதிகரித்த வண்ணம்தான் இருக்கிறது. கடந்த மாதத்திலே பார்த்தீர்களே ஆனால் மினியாபோலிஸ் நகரிலே உள்ள அங்கு உள்ள ஒரு தேவாலயத்திலே ஒரு மிகப்பெரிய தாக்குதலை பெண் ஒருவர் ஏற்படுத்தி அதிலே சிலர் மரணமடைந்தார்கள். குறிப்பாக 2 குழந்தைகள் மரணமடைந்தார்கள், பலர் காயமடைந்தார்கள். அதே போல ஒரு சம்பவம் மீண்டும் நடைபெற்றிருக்கிறது. அமெரிக்காவின் மெக்சிகன் மாகாணத்தில் உள்ள கினிசி நகரின் அருகே கிராண்ட் பிளாங்க் டவுன்ஷிப், அந்த டவுன்ஷிப் பகுதியிலே ஒரு வழிபாட்டு தலம் இருந்திருக்கிறது. அங்கே பிரார்த்தனை நடைபெற்று கொண்டிருந்த சூழ்நிலையில் பலர் அங்கே கூடியிருந்த நிலையிலே அங்கு வந்த தாமஸ் ஜேக்கப் என்பவர் ஒரு பயங்கரவாத சம்பவத்தை நிகழ்த்தி தன்னுடைய கையில் இருந்த 2 துப்பாக்கிகளை பயன்படுத்தி துப்பாக்கி சூடு சம்பவத்தை நிறைவேற்றி இருக்கிறார். இதிலே அங்கே இருந்த பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த மக்களில் 4 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், பலர் காயமடைந்திருக்கிறார்கள். தொடர்ந்து இதை குறித்த விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அமெரிக்கா தேசத்தில் அதிகரித்து வருகிற துப்பாக்கி சூடு சம்பவங்கள் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட, அங்குள்ள ஜனங்கள் பாதுகாக்கப்பட, குறிப்பாக பிரார்த்தனை தலங்களிலே இப்படிப்பட்ட வழிபாட்டு தலங்களை குறிவைத்து செயல்படுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாக்கப்பட, இப்படிப்பட்ட மக்களுக்கு கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாயிருக்க, வன்முறைகளை இரத்த சிந்துதலை கட்டவிழ்த்து விடுகிற சாத்தானுடைய கிரியைகள் நிர்மூலமாக்கப்பட பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் அமெரிக்கா தேசத்தில் அடிக்கடி நடைபெறுகிற துப்பாக்கி சூடு சம்பவங்கள் ஆண்டவரே, அவைகளை குறித்து கேள்விப்பட்டு பாரத்தோடு நாங்கள் இணைந்து ஜெபிக்கிறோம் அப்பா. அடிக்கடி அமெரிக்கா தேசத்தில் ஆங்காங்கே நடைபெறுகிற துப்பாக்கி சூடு சம்பவங்கள் தடுத்து நிறுத்தப்பட ஜெபிக்கிறோம். எந்த விதத்திலும் அரசாங்கம் ஆண்டவரே வரும் நாட்களிலே இப்படிப்பட்ட துப்பாக்கிகள் பயன்படுத்துவதற்கு அனுமதி கொடுக்கும் பொழுது அவைகளை ஆண்டவரே தகப்பனை நன்கு ஆலோசித்து ஆண்டவரே மக்களுக்கு அதற்குரிய லைசன்ஸை கொடுப்பதற்கு நீங்க கிருபை தாங்க. வரும் நாட்களிலே இது எல்லாருக்கும் கொடுக்கப்படாதபடி இதிலே சட்ட ரீதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு இவைகள் தடை செய்யப்படவும் ஆண்டவரை இப்படி பிரார்த்தனை தலங்களை குறிவைத்து அங்கே இரத்தம் சிந்துதலை உண்டு பண்ண போராடுகிற சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, துப்பாக்கி சூடு சம்பவங்கள் ஆண்டவரே இனி ஆண்டவரே அமெரிக்கா தேசத்தில் நடைபெறாதபடி அது நிமித்தமாக உண்டாகிற உயிரிழப்புகள் தடுக்கப்பட, ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இனி வரும் நாட்களிலே ஆண்டவர் அமெரிக்கா தேசத்தில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்திராதபடி நீங்கள் பாதுகாத்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.